لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله بدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم ب3000 من الملائكة منزلين. بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم ب5000 من الملائكة مسومين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமான இந்த ரமலான் மாதத்தினுடைய இந்த 17ஆம் இரவு வரலாற்றிலே மிக முக்கியம் வாய்ந்ததாக நிகழப்பெற்றிருக்கின்றது என்பதை நாம் அறிவோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே போன்று எல்லா இடங்களிலும் உலகம் முழுவதிலும் இந்த 17ஆம் இரவிலே நடந்த அந்த புனிதமான நிகழ்ச்சி வரலாற்றிலே மிக முக்கியமான நிகழ்ச்சி உலமாக்களால் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுதான் பத்ருடைய போர் நிகழ்ச்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பின்னால் இஸ்லாத்தினுடைய வலு கொஞ்சம் அதிகமான பின்னால் எதிரிகள் முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் அழிப்பதற்காக வேண்டி முயற்சிக்கின்ற நேரத்தில் அல்லாஹு தஆலா அவர்களை எதிர்த்து போரிடுமாறு கட்டளையிட்டார். மக்காவில் இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் போர் செய்ய வேண்டும் என்ற கட்டளை பிறப்பிக்கப்படவில்லை. ஏனென்றால் அப்பொழுது மிக மிக குறைவானவர்களாக, பலம் குறைந்தவர்களாக அவர்கள் முஸ்லிம்கள் இருந்தார்கள். ஆகவே மக்காவுடைய வாழ்க்கையிலே எதிரிகளை எதிர்த்து போரிட வேண்டும் என்ற சட்டம் பிறப்பிக்கப்படவில்லை. மதீனாவுக்கு சென்ற பின்னால் முஸ்லிம்களின் வலு கொஞ்சம் அதிகமாகியது. எதிரிகளுடைய தொல்லை அதிகமாகிய நேரத்தில் அவர்களை எதிர்த்து போரிட்டு இந்த தீனை காப்பாற்ற வேண்டும், முஸ்லிம்களுக்கு வலு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். அதிலே மிக முக்கியமாக முதலாவதாக மிகப்பெரிய போராக இந்த பத்ருடைய போர் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. மதீனாவுக்கு சென்ற பின்னால் 18 மாதங்கள் கழிந்த பின்னால் நோன்பு கடமையாக்கப்பட்டது. ரமலான் மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்ட உடனேயே அதே மாதத்திலே 17வது இந்த நாளிலே இந்த போருக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஏற்பட்டது. இந்த பத்ர் போர் ஏற்பட்டதனுடைய காரணம் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் திரும்பவும் நினைவூட்டுவதற்காக வேண்டி அது இங்கே குறிப்பிடப்படுகின்றது. போர் கடமையாக்கப்பட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறு படையினரை மக்காவுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அதாவது எதிரிகள் இஸ்லாத்தை தாக்குவதற்காக வேண்டி எப்படியெல்லாம் முயற்சிக்கின்றார்கள், என்னென்ன வேலை செய்கின்றார்கள் என்பதை தெரிந்து வருவதற்காக வேண்டி எதிரிகளுடைய கூட்டம் நடமாடக்கூடிய, அவர்கள் திட்டமிடக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிந்து வருவதற்காக வேண்டி ஒரு சிறு படையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புகின்றார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பவருடைய தலைமையில் அந்த படை செல்லுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு சென்று அங்கே என்ன நடைபெறுகின்றது என்பதை கண்டு வர வேண்டும், பார்த்து வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த படையினரை அனுப்புகின்றார்கள். இவர்கள் அங்கே செல்லும் பொழுது எதிரிகளிலே சிலர் அந்த இடத்திற்கு வந்து சேருகின்றார்கள். சஹாபாக்களிலே ஒருவர் அந்த எதிரிகளை நோக்கி அம்பை எய்த பொழுது எதிரிகளில் ஒருவராகிய அம்ருல் ஹதரமி என்ற ஒரு மனிதன் மீது அந்த அம்பு தாக்கி அந்த மனிதன் இறந்து விடுகின்றான். இஸ்லாத்திற்காக வேண்டி முதன் முதலாக செய்யப்பட்ட கொலை, முதல் முதலாக தாக்கப்பட்ட எதிரியினுடைய நிலை அது இஸ்லாத்திலே முதன் முதலாக ஏற்பட்டது. இப்பொழுது அந்த எதிரி தாக்கப்பட்டு அவர் இறந்த உடனேயே இது மக்காவாசிகளுக்கு தெரிய வந்த பொழுது முஹம்மது அவருடைய படையினரை ஏவிவிட்டு, அவருடைய தோழர்களை ஏவிவிட்டு, அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதத்திலே, போர் செய்வது ஹராமாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதத்திலே போரை நிகழ்த்தி விட்டார், எங்களிலே ஒருவரை கொன்று விட்டார் என்பதாக குற்றம் சுமத்தினார்கள். அதாவது ரஜபு மாதத்தினுடைய முதல் பிறை அன்று நிகழ்ந்ததாக அவர்கள் அங்கே குறிப்பிட்டார்கள். ஆனால் சஹாபாக்களுடைய கருத்து, அந்த சென்ற சிறு படையினருக்கான அவர்களுடைய கருத்தும் மற்ற சஹாபாக்களுடைய கருத்தும், அது ரஜபுடைய பிறை முதல் பிறை அல்ல, ஜமாதுல் ஆஹிருடைய கடைசி நாள் என்பதாக சொன்னார்கள். ஜமாதுல் ஆஹிருடைய கடைசி நாள் என்பதாக சஹாபாக்களுடைய வாதம். குறைஷியர்களுடைய வாதம் இல்லை, அது ரஜபுடைய முதல் பிறை என்பதாக, இரவே பிறை பிறந்து விட்டது என்பதாக அவர்களுடைய வாதம். இல்லை, இன்னும் பிறை பிறக்கவில்லை, இன்று இரவுதான் பிறை பிறக்கின்றது, அந்த கடைசி நாளில் தான் இந்த கொலை நிகழ்ந்திருக்கின்றது என்பதாக அவர்கள் சொல்ல. ஆனால் அல்லாஹ் தஆலா பின்னால குர்ஆனின் மூலமாக இந்த சஹாபாக்கள் சொன்ன செய்திதான் உண்மையானது என்பதை உறுதிப்படுத்தி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவித்து விட்டார். இப்பொழுது அங்கே நடந்த கொலையாகிறது சஹாபாக்கள் எதேச்சையாக அந்த எதிரிகள் இவர்களை தாக்க வருகின்றார்கள் அல்லது வேறு ஏதேனும் அவர்களால் ஆபத்து ஏற்படும் என்ற காரணத்தால் அந்த அம்பை எய்த நேரத்திலே அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார். இப்பொழுது மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷியர்களுக்கு இந்த கொலை பற்றிய செய்தியாகிறது மிக கடுமையான ஆத்திரத்தை உண்டாக்கியது. நம்முடைய இந்த நாட்டை விட்டு, நம்முடைய ஊரை விட்டு அப்புறப்படுத்தப்பட்ட இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் வெளியே சென்ற பின்னாலும் கூட நம்முடைய ஆள்களிலே ஒருவரை கொலை செய்து விட்டார்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் எப்படியாவது இந்த முஸ்லிம்களை அழிக்க வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த நோக்கத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கங்கணம் கட்டினார்கள், ஒரு திட்டம் தீட்டினார்கள், என்ன செய்யலாம் என்பதாக. முஸ்லிம்களை எதிர்ப்பதாக இருந்தால் ஒரு வலுவான படை வேண்டும், பொருளாதாரம் அதிகமாக இருக்க வேண்டும், அந்த பொருளாதாரத்தை வைத்துத்தான் ஆயுதங்கள் வாங்க வேண்டும், பிறகு அதன் மூலமாக இஸ்லாத்தை எதிர்க்க வேண்டும், முஸ்லிம்களை எதிர்க்க வேண்டும் என்பதாக முடிவு செய்து முதலாவதாக பொருளை திரட்டுவதற்காக வேண்டி, போருக்கு பொருளை திரட்டுவதற்காக வேண்டி அந்த காலத்துல மக்காவிலிருந்து சிரியா நாட்டுக்கு வியாபாரத்திற்காக வேண்டி செல்லுவது பழக்கம். பண்டமாற்று வியாபாரம் அந்த காலத்தில் மிக பிரபலமாக இருந்தது. மக்காவிலிருந்து சில பண்டங்களை, சில பொருள்களை கொண்டு செல்லுவார்கள். அதை சிரியா நாட்டிலே அதனை விற்பனை செய்துவிட்டு அங்கிருக்கக்கூடிய இந்த அரபு நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய சில பொருள்களை அங்கிருந்து வாங்கி கொண்டு வருவார்கள். பண்டமாற்று வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது.
இப்பொழுது ஒரு பெரும் பொருளை தயார் செய்து, பொருட்களை தயார் செய்து அதை கொண்டு போய் விற்பனை செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் அனைத்தையும் பொருள் அனைத்தையும் இந்த போருக்காக வேண்டி முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக வேண்டி செலவிடுவது என்ற எண்ணத்தோடு அபூ சுஃபியானுடைய தலைமையிலே ஒரு வியாபார கூட்டத்தை அனுப்பி வைத்தார்கள். குறைஷியர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆலோசனை செய்து ஒரு பெரிய வியாபார கூட்டத்தை அனுப்பி வைக்கின்றார்கள் சிரியா ஷாம் நாட்டிற்கு. அதற்கு தலைவராக அபூ சுஃபியான் சென்றுகின்றார். ஷாம் நாட்டிற்கு சென்ற அவர் அந்த பொருளை விற்பனை செய்து ஒரு பெரும் லாபத்தை திரட்டிக் கொண்டு திரும்ப அவர் வருகின்றார். மக்காவுக்கு வந்து சேர வேண்டும். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. இப்படி இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக வேண்டி பொருளை தயார் செய்து கொண்டு ஷாமிலிருந்து அபூ சுஃபியானுடைய தலைமையிலே அந்த வியாபார கூட்டம் மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதால் அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக ஒரு ஆயத்தை அருளச் செய்தான். இன்னல்லாஹ வஅதக்கும் இஹ்தத் தாயிஃபத்தைனி என்பதாக அந்த ஆயத். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இரண்டு கூட்டத்தாரில் ஒன்றை வாக்களித்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா ஆயத்தின் மூலமாக செய்தியை அனுப்பினான். இரண்டு நிலைகளிலே, இரண்டு கூட்டங்களிலே ஏதேனும் ஒன்று உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியாகும் என்பது அந்த ஆயத்தினுடைய கருத்து. அதாவது இந்த வியாபார கூட்டம் பொருளை திரட்டிக் கொண்டு இங்கே வருகின்றார்கள் மக்காவுக்கு. இந்த பொருளாதாரத்தை முதலாவதாக நசுக்க வேண்டும். பொருளாதாரத்தை அவர்களிடத்திலிருந்து அபகரிக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் போர் செய்யக்கூடிய அந்த துணிவாகிறது குறைந்துவிடும் அவர்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிலே இரண்டு நபர்களை அனுப்பி இந்த வியாபார கூட்டத்தினர் அவர்கள் வரக்கூடிய வழியிலே எந்த நேரத்திலே எந்த இடத்திற்கு வந்து சேருகின்றார்கள், எங்கே தங்கி இருக்கின்றார்கள் என்ற விவரத்தை உளவறிந்து வருவதற்காக வேண்டி இரண்டு சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அந்த இரண்டு பேருடைய வேலை என்னவென்று சொன்னால், இந்த வியாபார கூட்டம் எந்த இடத்திலே வந்து தங்கி இருக்கின்றது. ஏனென்றால் தொடர்ந்து பயணம் செய்து ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போய் சேருவது என்று அந்த காலத்தில் கிடையாது. இப்ப ஷாமிலிருந்து புறப்பட்டா ஷாமிலிருந்து அநேகமா மக்கா நகரம் இருக்கின்றதே ஒரு 1200 1300 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 10 இடங்களிலேயாவது அது தங்கித்தான் அவர்கள் வர வேண்டும். தங்கும் இடத்திற்கு பெயர் மன்சில் என்பதாக சொல்லப்படும். பல மன்சில்களிலே அவர்கள் தங்கி தங்கித்தான் அவருடைய பிரயாணத்தை தொடர்ந்து செய்ய முடியும். ஒரேடியாக பிரயாணம் செய்து வர முடியாது. ஏனென்றால் ஒட்டகத்திலே, குதிரைகளிலே அல்லது கால்நடையாக அவர்கள் பிரயாணம் செய்வது அந்த காலத்தினுடைய முறை.
ஆகவே எந்தெந்த இடத்திலே அவர்கள் தங்குகின்றார்கள், எந்த இடத்திலே மிக அதிகமாக தங்கியிருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து அந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பினால் உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படையினரை அனுப்பி அந்த வியாபார கூட்டத்தை தாக்கி அந்த பொருளாதாரத்தை சிதைக்க முடியும், அந்த பொருளாதாரத்தை அபகரித்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் இஸ்லாத்திற்கு எதிராக அந்த பொருள் பயன்படுத்தப்படுகின்றது என்ற காரணத்தால் பொருளை அபகரிக்க வேண்டும். இது ஒரு நிலை. இது கிடைக்கும் உங்களுக்கு என்று அல்லாஹ் தஆலா வாக்களித்தான். இந்த வியாபார கூட்டத்தை தாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபகரித்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் அடுத்ததாக போருக்கு செல்லக்கூடிய நிலை, அதிலே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவார். ரெண்டுல ஒண்ணு கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா வாக்களித்தான். இன்னல்லாஹ் வாதக்கும் யுஹதத் தாயிஃபத்தைன், இரண்டு கூட்டத்தில் ஒன்றை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாக்களித்து விட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வியாபார கூட்டத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி ரெண்டு பேரை அனுப்பினாங்க. ஆனா அந்த வியாபார கூட்டம் எந்த இடத்துக்கு எப்ப வந்து சேரும் அப்படிங்கறத சரியாக கண்டுபிடிப்பதற்காக வேண்டி அந்த ரெண்டு பேரும் வந்தவங்க பொதுவாக வழக்கமாக மக்காவாசிகள் ஷாமிலிருந்து வரக்கூடிய அந்த வழியிலே ஒரு இடத்துல சில மனிதர்கள் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து அந்த இடத்துல தங்கிக் கொள்ளுகின்றார்கள். ஆனா அந்த வழியாக அந்த இடத்திற்கு வருவார்களா இல்லையா என்று இவர்களுக்கு ஊர்ஜிதமாக தெரியாது இந்த ரெண்டு பேருக்கு. ஆனா அந்த இடத்துல இருந்த ஒரு வீட்டிலிருந்து ரெண்டு பெண்மணிகள் பேசிக் கொள்ளுகின்றார்கள் வெளியே இருந்து. ஒரு பெண்மணி சொல்லுகின்றார் இன்னொரு பெண்மணி இடத்துல, நீ கடன் வாங்கி அவ்வளவு நாளாச்சு, கடன் வாங்கி அந்த கொடுக்காமலே இருக்கிற நீ என்று இந்த பெண்மணி அந்த பெண்மணி இடத்துல சொல்ல, காசு வாங்கி கடன் வாங்கி அவ்வளவு நாளாச்சு நீ கொடுக்காமலே இருக்கிற அப்படின்னு. அதுக்கு அந்த பெண்மணி சொல்றா, கொஞ்சம் பொறுத்துக்க, நாளைக்கு இதே இடத்துக்கு அபூ சுஃபியானுடைய தலைமையில உள்ள அந்த வியாபார கூட்டம் இங்க வந்து தங்குவாங்க, அவங்களுக்கு நான் ஹித்மத்துகள்லாம் செய்வேன், அவங்க ஏதாச்சும் காசு கொடுப்பாங்க எனக்கு, அந்த காசு வாங்கி உனக்கு கடன் கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்ல இந்த ரெண்டு பேரும் அதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வியாபார கூட்டம் இந்த இடத்துக்கு நாளைக்கு வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதான் உளவறியக்கூடிய முறை. உடனே இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்புனாங்க ரெண்டு பேரும். இப்படி அந்த கூட்டம் இங்க வருது இந்த நேரத்துல அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மனிதர்களை அந்த இடத்துக்கு அனுப்புறாங்க, அந்த வியாபார கூட்டத்தை தாக்கி அந்த பொருளை அபகரிக்கிறதுக்காக. இந்த ரெண்டு பேரும் வந்து உளவறிந்து இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போயிடுச்சு அப்படிங்கிற செய்தி அபூ சுஃபியானுக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் என்ன ஷாம்ல இருந்து இங்க வரல, இதுக்கு முதல்ல அவருக்கு அந்த செய்தி தெரிஞ்சிடுச்சு. அந்த செய்தி தெரிந்த உடனே அபூ சுஃபியான் என்ன பண்ணாரு, இப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் நம்மை தாக்குவதற்காக தயாராக இருக்கின்றார்கள், வழிப்பறி செய்யவிருக்கின்றார்கள் அப்படிங்கறத தெரிஞ்சு அவர் தங்கி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குதிரையில வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஆளை 20 மிஸ்கால் சுமார் 87 கிராம் தங்கம் அவருக்கு கூலியாக பேசி வேகமாக நீ மக்காவுக்கு போய் அபூஜஹல்கிட்ட சொல்லி தலைவர்கள்ட்ட சொல்லி ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு நீ வரணும். ஏன்னா அந்த முஸ்லிம்கள் நம்மை தாக்குவதற்காக நம்ம அவங்களை தாக்கணும், அதுக்காக ஒரு படையை திரட்டி கொண்டு நீ வர வேண்டும் என்பதாக சொல்லி ஒரு ஆளை அனுப்பினாரு அபூ சுஃபியான். அந்த ஆள் வேகமா போறார், குதிரையில போறார் மக்காவுக்கு. ஆனா அபூ சுஃபியான் எந்த இடத்திலிருந்து சொல்லிவிட்டாரோ அந்த இடத்துல தங்கி இருக்கல. அவர் என்ன பண்ணாரு, வேறு வழி ஏதாவது இருக்குதா, நம்ம வழக்கமாக போகக்கூடிய வழியை பாதையை விட்டு வேறு பாதையின் மூலமாக மக்காவுக்கு செல்லலாம் என்பதாக நினைத்து செங்கடல் ஓரமாக அப்படியே வந்து அவர் கிட்டத்தட்ட மக்காவுக்கு வந்துட்டார். இந்த குதிரை வீரன் போய் மக்காவில அபூஜஹல்கிட்ட சொல்லி படையை திரட்டி கொண்டு வருவதற்கு முன்னதாகவே இவர்கிட்ட மக்காவுக்கு அருகில வந்துட்டார். எந்த வழியாக வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்களோ சஹாபாக்கெல்லாம் அந்த வழியா வரல. சஹாபாக்கெல்லாம் ஏமாந்து போயிட்டாங்க, திரும்ப போயிட்டாங்க. மறுநாள் வரல, மறுநாள் வரல, அதனால திரும்ப போயிட்டாங்க. இப்ப அபூ சுஃபியான் தந்திரமாக வேறு வழியை தேர்ந்தெடுத்து மக்காவுக்கிட்ட போயிட்டார். இதுக்கிடையில் அந்த குதிரை வீரன் போய் சொன்ன உடனே அபூ ஜஹில் அப்படியா செய்தி, உடனே புறப்படுங்க என்பதாக சொல்லி மக்காவாசிகள் பலரை தயார் செய்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை தயார் செய்து கொண்டு பலவிதமான ஆயுதங்களோடு அங்கிருந்து புறப்பட்டு வர்றார். அபூ ஜஹல் வர்றான். அபூ ஜஹல் கொஞ்ச தூரம் மக்காவை விட்டு வெளியே வந்த உடனே அபூ சுஃபியானை சந்தித்துக் கொள்ளுகின்றார். அபூ சுஃபியான் கடலோரத்துல வந்து அப்படியே வந்துடுறார். அபூ ஜஹலும் அங்கே சந்தித்துக் கொள்கிறார். அப்ப அபூ சுஃபியான் சொல்றாரு, இல்ல இல்ல, முகமது இருந்து முகமதுடைய ஆள்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், அதனால நம்ம ஊருக்கு போகலாம், மக்காவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. அபூ ஜஹல் சொன்னா, இல்ல இல்ல, மக்காவுக்கு நான் திரும்பி வர முடியாது, போருக்காக வேண்டி புறப்பட்டு வந்துட்டோம், போர் செய்துதான் ஆகணும், ஆயுதங்களோடு வந்து விட்டோம், திரும்ப நம்ம போனா அது நமக்கு கேவலம், அதனால போர் செய்துதான் ஆகணும். போர் செய்யறதுன்னா யார்கிட்ட போய் செய்யறது, அவங்க போயிட்டாங்க, நம்ம தப்பிச்சு வந்துட்டோம், இனிமேல் எந்த விதமான பிரச்சனையும் இல்ல, ஆகவே திரும்ப நம்ம போலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல, நம்ம போர் செஞ்சுதான். கடைசியில அபூ சுஃபியானுக்கும் அபூ ஜஹலுக்கும் வாக்குவாதம் நடந்து அபூ ஜஹல் கடைசியில சொன்னார், குறைஞ்ச அளவுக்கு நாம் பத்ர் என்ற இடத்துக்காவது போய், அது அந்த நேரம் இருக்கின்ற பத்ர் என்பது ஒரு சந்தை, அது வருஷத்துக்கு ஒரு தடவை கூடக்கூடிய ஒரு பெரிய சந்தை, திருவிழா, திருவிழா நடக்கக்கூடிய ஒரு இடம். மக்காவிலிருந்து சுமார் ஒரு 400 கிலோமீட்டருக்கு பக்கத்துல இருக்குது, 375 கிலோமீட்டர். மதீனாவிலிருந்து ஒரு 80-100 கிலோமீட்டருக்கு அருகில் இருக்குது அந்த பத்ருங்கிற இடம். அந்த இடத்துக்கு போய் நம்ம வழக்கமாக கொண்டாடக்கூடிய அந்த கொண்டாட்டத்தையாவது நிறைவேற்றி விட்டு வர வேண்டும், சும்மா வெறுமனே இப்படி திரும்பி மக்காவுக்கு போயிடக்கூடாது என்பதாக சொல்லி அபூ ஜஹல் சொன்ன உடனே சரி அபூ சுஃபியான் ஒத்துக்கிட்டார். அப்புறம் அங்கிருந்து திரும்பி அப்படியே பத்ருக்கு போறாங்க.
பத்ருக்கு போகும் இவர்கள் எல்லாம் படையோடு, ஆயுதங்களோடு, போர் கருவிகளோடு இவர்கள் வருகின்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சாங்க. வியாபார கூட்டம் தப்பிச்சு போயிடுச்சு. மக்காவிலிருந்து ஒரு பெரும் படையோடு 1000 பேரோடு அங்க பத்ருக்கு வர்றாங்க என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்ட உடனே இவர்கள் போருக்கும் நம்மிடத்தில் தயாராகி விடுவார்கள், நாம் அவர்களை எதிர்த்து கட்டாயமாக தற்காப்புக்காக வேண்டி போர் செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. ஏனால் அல்லாஹ் தஆலாவும் சொல்லிட்டான், இன்னல்லாஹ வாதக்கும் இஹ்தத் தாயிஃபத்தைன், ரெண்டுல ஒன்று, ரெண்டு கூட்டங்களில் ஒன்றை உமக்கு நாம் வெற்றியாக்கி தருகின்றோம் என்பதால். இப்ப அந்த வியாபார கூட்டம் போயிடுச்சு, அது கையை விட்டு போயிடுச்சு. அடுத்ததாக இந்த போர் செய்யக்கூடிய அமைப்பில் இவங்க வர்றதுனால இவர்களிடத்தில் போர் செய்யும் பொழுது வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அதனால போருக்கு போலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்தார்கள். இந்த மாதிரி அபூ ஜஹல், அபூ சுஃபியான் போன்ற தலைவர்கள் எல்லாம் கூடி போருக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை செய்தார்கள் சஹாபாக்களிடத்தில். மதீனாவாசிகளிலே சஅத் இப்னு முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பவர்கள் அந்த மதீனா அன்சாரிகளுக்கு தலைவராக இருந்தவர்கள். மக்காவிலே எப்படி சஹாபாக்களுக்கு மிக முக்கியமானவர்களாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமைந்திருக்கின்றார்களோ அதே போன்று மதீனாவாசிகளிலே சஅத் இப்னு முஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டார்கள். முதலாவதாக அந்த தலைவராக இருக்கக்கூடிய அமைப்பில் அவர்களை கூப்பிட்டு என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்லுகின்றார், ஆமன்னா பிக்க வ சத்தக்னாக்க, யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் மக்காவிலே வைத்தே உங்களை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான், அவருடைய தூதர் என்பதாக நாங்கள் ஈமான் கொண்டோம். உங்களுடைய ரிசாலத்தை, தூதுவத்தை நாங்கள் உண்மைப்படுத்தினோம். நஹ்னு மஅக், நாங்கள் எல்லாம் உங்களோடவே இருக்கின்றோம் எப்பொழுதுமே. வல்லதி ஃபவல்லதி பாஸக பில் ஹக், சத்தியத்தை கொண்டு உங்களை அனுப்பிய நபியாக அனுப்பிய அந்த ஒருவனின் மீது ஆணையாக, லவிஸ்தாரல்த பினா ஹாதல் பஹ்ர லகுல்நாஹு, நாங்கள் பின்வாங்கி ஓடிவிட மாட்டோம். இதை தெரியக்கூடிய இந்த கடலிலே நீங்கள் குதித்து விடுங்கள், கடலிலே நீங்கள் மூழ்கி விடுங்கள் என்பதாக எங்களுக்கு நீங்கள் கட்டளையிட்டாலும் நாங்கள் அப்படியே மூழ்கி விடுவோம். எங்களிலே யாருமே அதை மறுத்து பின்வாங்கி செல்லக்கூடியவர்கள் யாருமே இருக்க மாட்டோம் என்பதாக சொல்லி, நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்களோ அதை அப்படியே நாங்கள் செய்ய காத்திருக்கின்றோம் என்பதாக சாது முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சாரிகளின் சார்பாக அந்த விஷயத்தை சொல்லினார்கள். ஏன்னா அன்சாரிகளுக்கு அவர்கள் தலைவர், அவர் என்ன சொல்லுகின்றார் அதை அன்சாரிகள் கேட்பார். அதாவது போருக்கு நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் புறப்படுங்கள், நான் உங்களோடு வருகின்றோம் என்பதாக அவர் கருத்து தெரிவித்தார். இன்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமிடத்தில் போருக்கு புறப்படுங்கள் என்பதாக சொல்லிய நேரத்தில், அதாவது மிகப்பெரிய வீரர்களாக வம்புக்காரர்களாக ஒரு கூட்டத்தினர் ஜப்பாரியின் என்பதாக இருக்கக்கூடிய அவர்களிடத்தில் போரிடுமாறு அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்ட நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமுகளிடத்தில் சொன்னார்கள், தங்களுடைய சஹாபாக்களிடத்தில் போரிட வேண்டும் என்பதாக. அப்பொழுது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌமுகள் சொன்னார்கள், மூசாவே, நாங்க அந்த ஜனங்களோட போய் போரிட முடியாது, ஏன்னா அவங்க ரொம்ப பராக்கிரம் மிக்கவர்கள், மிக பலசாலிகளாக இருக்கின்றார்கள், நாங்கெல்லாம் போனா எங்களை நசிக்கப்படுவாங்க, அதனால நாங்க ஊருக்கு வெளியே உட்கார்ந்து இருக்கிறோம், மூசாவே நீங்களும் உங்க அல்லாஹ்வும் போய் போரிட்டு வாருங்கள், நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுகின்றார். அந்த மாதிரி நாங்கள் சொல்ல மாட்டோம் என்பதாக சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய கௌமுகள் எப்படி சொன்னார்களோ அது மாதிரி யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் எதை கட்டளையிடுகின்றீர்களோ அந்த கட்டளையை தாங்கி நாங்கள் உங்களோடு சேர்ந்து போரிடக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதாக சொல்லிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். பிறகு சஹாபாக்களை எல்லாம் ஒன்று கூட்டி யார் யார் போருக்கு புறப்படுகின்றீர்களோ எல்லோரும் வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். அப்போ ஆரம்ப காலகட்டம் அது, ஹிஜ்ரி 2வது வருஷம், ஹிஜ்ரி 2வது ஆண்டு, அதாவது மதீனாவுக்கு சென்ற பின்னால் 18வது மாதம் அது, மதீனாவுக்கு சென்ற பின்னால் 2வது ஆண்டு. ஒரு சில நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் மட்டும்தான் அங்கே இருக்கின்றார்கள். அப்பொழுது ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் கூட இல்லை. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய பல சஹாபாக்கள், ஏராளமான சஹாபாக்கள் தயாரானார்கள். அதாவது இருந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை விட்டு வெளியே எல்லோரையும் அழைத்து வந்து வரிசையாக நிறுத்தி வைத்து யார் யார் போருக்கு செல்வதற்கு தகுதியானவர்கள் என்பதை பரிசீலனை செய்தார்கள். அதுல சில பேர் பலவீனமானவர்கள் இருந்தாங்க, அவங்களை எல்லாம் நீங்க போருக்கு வேணாம்னு சொன்னாங்க. பல சிறுவர்கள் அதுல இருந்தாங்க, 10 வயசு 12 வயசு சிறுவர்கள் எல்லாம் வந்தாங்க. 14 வயசு சிறுவர்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து தள்ளுபடி செய்தார். அந்த சிறுவர்களை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இப்படி யார் யார் போருக்கு வர வேண்டுமோ அவர்களை தேர்ந்தெடுத்த பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணி பார்க்கிறார்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. மொத்தம் 313 நபர்கள் அவர்கள் இருந்தார்கள். அன்சாரிகளிலே 207 பேர், முஹாஜிரீன்கள் மக்காவை சேர்ந்தவர்களே 106 பேர். முஹாஜிரீன்கள் 106, அன்சாரிகள் 207. ஆக 313 நபர்கள் இருந்தவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்பட்டது. சொல்லுகின்றார்கள், ஹாதிஹி இத்தத்து அஸ்ஹாபி தாலூத், இது தாலூத் என்ற மன்னனுடைய படையின் எண்ணிக்கை என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஜாலூத் என்று ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அவன் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக அந்த மக்களை அழித்துக் கொண்டிருந்தான், செயல்பட்டுக் கொண்டிருந்தான். அந்த ஜாலூத் என்ற மன்னனை எதிர்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தாலூத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முஸ்லிமான இஸ்லாத்தைச் சேர்ந்த ஒரு மன்னனை அல்லாஹ் தஆலா அங்கே நியமனம் செய்தான்.
அந்த தாலூத் என்ற மன்னனோடு சேர்ந்து முஸ்லிம்கள் அந்த ஜாலூத் என்ற மன்னனிடத்தில் போர் செய்வதற்காக வேண்டி சென்றார்கள். அப்படி சென்ற அந்த படையினர் இருக்கின்றார்களே, அவர்கள் 313 நபர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், அந்த தாலூத் என்ற இஸ்லாமிய அந்த மன்னரோடு சேர்ந்து படையிலே சென்றவர்கள் தான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதிலே இருந்தார்கள். அந்த ஜாலூத் என்ற அந்த கொடுங்கோன்மையான மிகப்பெரிய பராக்கிரமம் வாய்ந்த புஜபல பராக்கிரம் மிக்க அந்த அரசனை கொன்றவர்களும் கூட ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். மிக சிறுவராக மிக குள்ளமாக அவர்கள் இருந்தார்கள் என்பதாக வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், கத்தல தாவூத் ஜாலூத்த, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத்தை கொன்றார்கள் என்பதாக அந்த போரிலே நடந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் 313 நபர்கள் இருந்தார்கள். அந்த 313 நபர்கள் தான் மிகப்பெரிய பராக்கிரம் மிக்க அந்த படையினரை வென்றார்கள் என்று சரித்திரம் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த எண்ணிக்கையை பார்த்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து, இது தாலூத் என்ற அரசருடன் சென்ற அந்த இஸ்லாமிய படையினுடைய எண்ணிக்கை என்பதாக சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார். அல்லாஹ் தஆலா வெற்றிக்கு அறிகுறியாக அதனை ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே குறிப்பிடுகின்றார். பொதுவாக ஒரு நல்ல சகுனம், மார்க்கத்தில் சகுனம் பார்ப்பது என்பது கிடையாது, ஜோசியம் பார்ப்பது குறி பார்ப்பது அப்படின்னு கிடையாது. நற்சகுனம் என்பது ஒன்று உண்டு. முன்னால பல தடவை சொல்லியிருக்கிறேன். நற்சகுனம் என்பது ஒன்று உண்டு. ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு நல்ல மனிதர் முன்னாலே தென்படுகின்றார், அல்ல நல்ல வார்த்தை நம்முடைய காதிலே விழுகின்றது, நல்ல பார்வை, நல்ல ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை அல்லது ஒரு மனிதரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது என்று சொன்னால் நம்ம போகக்கூடிய காரியம், செய்யக்கூடிய காரியம் அது வெற்றி அடையும் என்பதற்கு அது அறிகுறி, அது நற்சகுனம் என்பதாக சொல்லப்படும். துர்க்குறி என்பது மார்க்கத்திலே கிடையாது, நற்குறி என்பது நற்சகுனம் என்பது மார்க்கத்திலே உண்டு. அது முன்னாலே நான் சொல்லியிருக்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதர் ஒரு தேவையை முன்னிட்டு வெளியே போறார். இப்ப உதாரணமா ஒரு நோய் அவருக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிறதுக்காண்டி வீட்டை விட்டு வெளியே வர்றாருன்னு வச்சுங்க. வெளியே வர்றார். வரும்பொழுது ஒருத்தர் இன்னொரு ஆளை கூப்பிடுறார். ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை யாரோ ஒருத்தரை கூப்பிடுறார். ஏ சலீம் அப்படின்னு கூப்பிடுறாருன்னு வச்சுங்க. சலீம்னு அவர் கூப்பிடுறார். சலீம்னா சலாமத்தானவன், சுகமானவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இவர் ஆஸ்பத்திரிக்காக வேண்டி போறார் அப்படின்னு சொன்னா அந்த சலீம் என்ற வார்த்தை காதுல வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே அந்த வார்த்தை காதுல விழுவதே ஒரு நற்சகுனம் இவருக்கு. இவர் போகக்கூடிய வேலை இருக்கின்றது அது சலாமத்தாக ஆயிடும் அப்படிங்கிற அர்த்தம். வியாபாரத்துக்காக வேண்டி, கடையை திறக்கிறதுக்காக வேண்டி, அல்லது வேறு ஒரு கொள்முதல் செய்வதற்காக வேண்டி, அல்லது வியாபாரம் சம்பந்தமாக ஏதோ ஒரு வேலைக்காக வேண்டி போறார். அப்படி வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் அல்லது கடையை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில், எப்ப முதல்ல புறப்படுறாரோ அந்த நேரத்தில் ஏதாவது இந்த மாதிரி சலீம்ங்கிற வார்த்தையோ அல்லது ரபாஹ் அப்படிங்கிற வார்த்தையோ, இந்த லாபம் தரக்கூடிய அல்லது மகிழ்ச்சி தரக்கூடிய ஏதாவது ஒரு வார்த்தையை ஒருவர் சொல்லுகின்றார், இவர் காதிலே விழுகின்றது என்று சொன்னால் இவர் போகக்கூடிய அந்த தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட வேலை எளிதாக முடிந்துவிடும், லாபமாக முடிந்துவிடும் என்பதாக பொருளாகும்.
அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 313 நபர்களை பார்த்த உடனேயே இப்படி ஒரு நற்குறி அங்கே தென்படுகின்றது என்பதற்காக வேண்டி மகிழ்ச்சி அடைந்தார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு வருகின்றார்கள். பத்ர் என்ற இடத்திலே இந்த எதிரிகள் தங்கி இருக்கின்றார்கள் என்பதை கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஏன்னா அவங்க ஆயுதங்களோடு இஸ்லாத்தை முஸ்லிம்களை எதிர்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும்போது நம்ம அவங்க முஸ்லிம்கள் எல்லாம் சும்மா இருந்தாங்கன்னு சொன்னா அந்த படையை திரட்டிக் கொண்டு மதீனாவுக்கு அவர்கள் வந்துவிடக்கூடும். அல்லது முஸ்லிம்கள் எல்லாம் கோழைகள் என்பதாக நினைத்து விடக்கூடும். முஸ்லிம்களை நாம் அழித்து விடுவதற்கு மிக எளிதான